சாமி
ஆ ஐயா, ஓம் நமோ நாராயண, ஓம் நம சிவாய.
ஒரு நமஸ்காரம். ராம் சித்தா ஜனசேவ அறக்கட்டளை.
தாராளமாக சாப்பிடுங்க.
மூலிகை டீ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
நேரா நம்மள படுத்துக்கோ இருக்க சாமி, ஒரு சாமி ஒன்று.
டீ சாப்பிடுங்க வாங்க, உங்களுக்கு உண்டு. மூலிகை டீ சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா இருக்கா?
அப்படி உட்காந்து
மூலிகை டீ, மூலிகை டீ அன்னம் தானம், தானம் பிரசாதம். வந்து மூலிகை டீ.
மூலிகை டீ தானம், தானம் ஃப்ரீயாக சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். குடிங்க, போய் வாங்கி, நல்லா இருக்குங்க, ஹெல்த்துக்குள்ளது. பகவான் பிரசாதம் மூலிகை டீ வாங்க.
பொரிச்சு
ஆ
நான் போதும்.
மூலிகை டீ அன்ன பிரசாதம்,
இது உடம்பு is good, health is good.
மூலிகை டீ பிரசாதம் ஃப்ரீ, பகவான் பிரசாத். வாங்க, பகவான் பிரசாத், பகவான் பிரசாதம் மூலிகை டீ, பகவான் பிரசாதம் மூலிகை டீ வாங்கிட்டு போ.
ఒళ్ళు వచ్చి ఇంత ఫ్రీగా ఉన్నాం, నొప్పి ఎంత ఉండదు, ఫ్రీగా ఉన్నాం.
பகவான் பிரசாதம் மூலிகை டீ.
மூலிகை சரி.
ஏம்மா டீ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சாமி, இதில் இதெல்லாம் உதவி பண்ணுங்களா?
பண்ணுங்க,
சாமி டீ எப்படி இருக்கு? அருமையா இருக்கா? எங்க காம்?
உங்களால் முடிஞ்சது பண்ணலாம்,
இல்லை இல்லை, கரெக்டான வார்த்தை தான்.
ஓகே.
உங்களால் முடிஞ்சது பண்ணலாம்.
இவ்வளோதான் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் இது இல்லை. உங்களால் முடிஞ்சது போடணும். கரெக்ட்.
பகவான் பிரசாத் மூலிகை டீ. எந்த ஊரு? மெட்ராஸ்.
சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. என்ன ஐயா போதுமா? ஹர ஹர சம்பு சிவ சிவ.
பகவான் பிரசாதம் மூலிகை டீ ஃப்ரீ.
ఏ మళ్ళీగా ప్రసాదం అన్నాక వదలకూడదు రా, దేవుడు రా.
எஸ், நல்லா இருக்கும். உட்காந்து சாப்பிடுங்க சாமி.
வனமூலிகை இது வச்சு. ஆ ஐ ஐ வாமா வாமா வாமா.
ஆ வணக்கம் சாமி. சாமி கொஞ்சோண்டு கொடுங்க, அவங்க ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, ஒரு வாய் தான்.
நிறைய சாப்பிட்டா உடம்பு நல்லது. சாப்பிடு.
இல்லை, அவங்களுக்கு அது வந்து முதல் அனுபவம். ஆ கொடுங்க. கஷ்டமா இருக்கா?